அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 40 ரப்பனா துவாக்கள் என்று குர்ஆனில் இருந்து ரப்பனா என்று துவங்கக்கூடிய அந்த துவாக்கள் மாத்திரம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற பிரார்த்தனை புத்தகம். பொதுவாகவே இந்த 40 என்கிற அந்த வார்த்தைக்கும் இஸ்லாமிய கல்விக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஹதீஸ்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரபலமாக ஒரு ஹதீஸ் கிதாபை அவர்கள் கேள்விப்பட்டிருப்பார்கள், 40 நபிமொழிகள் அப்படின்ட்டு இமாம் நவவி அவர்கள் தொகுத்த இந்த புத்தகம் அல்லாத ஏராளமான புத்தகங்கள் மக்காவின் சிறப்பை குறித்து 40 நபிமொழிகள், ஈமின் சிறப்பை குறித்து 40 நபிமொழிகள் என்று இஸ்லாமிய கல்வியில 40 40 என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த தொகுப்புகள் ஏராளம். அந்த வரிசையில குர்ஆனில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட 40 ரப்பனா துவாக்கள் என்கிற ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துவாக்களின் வரிசையில் நாம் ஒரே ஒரு துவாவை தான் பெரும்பான்மையானவர்கள் அறிந்திருப்பார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்கிற துவா. இந்த பிரார்த்தனை என்று ஏராளமான பிரார்த்தனை குர்ஆன்ல உண்டு. குர்ஆனிலே நம்மளுடைய இறைவன் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனை என்பதுதான் நம்முடைய தேவைகளுக்கு மிக நெருக்கமானதாக இருக்கும். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியது எது, கேட்கக்கூடாதது எது, நமக்கு அவசியமானது எது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு கற்றுத் தருகிறான். அப்ப அந்த பிரார்த்தனைகளை நாம் அறிந்து அல்லாஹ் இந்த பிரார்த்தனையை முன்னிறுத்தக்கூடிய பட்சத்தில் தான் நிச்சயமாக நம்முடைய இம்மை மற்றும் மறுமையினுடைய தேவைகள் நிறைவடையும். நாம் அன்றாட துவாக்களை அறிந்திருக்கிறோம். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்க செல்லக்கூடிய வரை ஓத வேண்டிய பிரார்த்தனைகளை அறிந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய இம்மை மறுமையை தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை அறிந்திருக்கிறோம் என்றால் பல பேருக்கும் என்ன செய்வது என்ன தெரியவதில்லை. ஆக அந்த அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகள் அன்றாட துவாக்களை மனப்பாடம் பண்ணியிருக்கிறார்கள் என்றால் அதை தொடர்ந்து அவர்களை இந்த குர்ஆனிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட 40 துவாக்களை மனப்பாடம் செய்ய வைக்கணும். உதாரணமா பாருங்க, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, இறைவா நீ எங்களை நேர்வழிப்படுத்தியதற்கு பிறகு எங்களுடைய உள்ளங்களை நீ சருகச் செய்து விடாதே என்று அல்லாஹ்வுடைய ஈமானியை உறுதி கேட்கக்கூடிய ஒரு துவா. அதே போன்றுதான் ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா, இறைவா நீ யாரை நரகத்தை புகுத்தி விட்டாயோ அவரை நீ இழிவுபடுத்தி விட்டாய் அப்படின்னா இறைவா எங்களை நீ நரகத்தை புகுத்தி விடாதே. இந்த நரகம் சார்ந்து, சொர்க்கம் சார்ந்து, மறுமை வெற்றியை சார்ந்து, இம்மையினுடைய மேம்பாடு சார்ந்து அத்தனை விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுடைய துஆக்களில் பிரார்த்தனை உள்ளடக்கியிருக்கிறான். ஆக இந்த பிரார்த்தனைகளை பெரியவர்கள் நாமும் என்ன செய்யணும், மனப்பாடம் செய்யணும், நம்முடைய பிள்ளைகளை மனப்பாடம் செய்ய வைக்கணும். இந்த கிதாபினுடைய சிறப்பை பொறுத்த மட்டும், அதாவது துஆவை பொறுத்த மட்டும் அதனுடைய அரபியும், அது அரபி வாசிக்க தெரியாதவர்களுக்கு தமிழ் உச்சரிப்பும், அதனுடைய பொருளும், அதே போன்று அந்த துஆவை சார்ந்திருக்கக்கூடிய வரலாற்று பின்னணி அல்லது அந்த துஆ அருளப்பட்டதற்கான பின்னணி அல்லது துஆவினுடைய விளக்கம் என்கின்ற அடிப்படையில் சுருக்கமான ஒரு விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டும் நம் அனைவருக்குமே ரொம்ப பிரயோஜனமான புத்தகமாக இருக்கும். குறிப்பாக மதரசாவில பிள்ளைகளுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து அவர்களை வாங்க செய்து அவரை மனப்பாடம் செய்ய வைக்கலாம். கோடைகால முகாம் நடத்தக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பிள்ளைகளை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த துஆக்களை மனப்பாடம் செய்ய வைக்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.